கன்னி ராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நவகிரகங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுத்துட்ருக்கு. இப்பையும் கிரகங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான பாதையை அமைத்து கொடுக்க அது தயாராக தான் இருக்குது. நீங்கள் செயல்படும் விதத்தால் மட்டுமே அதை சரியாக அமைச்சிக்க முடியும். யாரையும் நம்பக்கூடாது, முதல்ல அதுதான். என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு? ஆமாம், யாரையும் நம்பாதீங்க. யாரையாவது நம்பி ஏதாவது செய்யும் பொழுது அதற்கான தீங்கு ஏற்பட்டுருச்சுன்னா யார் அதற்கு பொறுப்பேற்றுக்கிறது? நீங்கள் தான் ஏற்றுக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுத்துட்றாங்க. இதனால் கன்னிராசிக்காரர்கள் யாரையும் நம்பி செயல்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது உங்கள் தலையில் வச்சுட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு அதுக்கு நீங்களே செஞ்சுட்டு போங்க. ஏன் அடுத்தவங்களை நம்பிக்கிட்டு? தேவை கிடையாது. நல்லதோ கெட்டதோ, பிரச்சனையோ சரியோ தவறோ அதை நாம் பார்த்துக்குவோம். ஏன்னா நம்மளா கீழே விழுந்தால் கொஞ்சமாக தாங்க அடிபடும். யாராவது பின்னாடி இருந்து பிடிச்சி தள்ளினாதாங்க வேகமாக போய் விழுந்து பெரிய பாதிப்பாயிடும். அதை போல் நம்மளால் நம்ம முடிஞ்சதை செய்வோம். அது பிரச்சனையாகவே இருந்தாலும் அதை சரி பண்ணி கொள்ளக்கூடிய தகுதி நம்மளுக்கு இருக்குது, பண்ணிக்கலாம். ஆனால் மற்றவங்களால பிரச்சனை வந்தால் அதை நம்ம சரி பண்ண முடியாது, அதற்கு விளக்கம் கொடுக்கவும் முடியாது. இதுதான் பிரச்சனை. அதனால் எப்பொழுதும் உங்களை நம்பி மட்டும் எந்த வேலையாக இருந்தாலும் செய்யுங்க. உங்களுக்கு காலம் கழிவானதாக இருக்குது, அதை சரியானதாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தாங்க உங்களுக்கு. உதாசீனப்படுத்துங்க, எல்லாருடைய வார்த்தைகளையும் உதாசீனப்படுத்துங்க. என்னங்க நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, உதாசீனப்படுத்த சொல்லி தப்பு இல்லைங்க. எதை எதை கேட்கணுமோ அதை தாங்க கேட்கணும். எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை நாம் ஏங்க வாழணும்? நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்வோம்னு நினைங்க. வேற வழியே கிடையாது. எத்தனையோ பேர் உங்களுக்கு நிறைய துரோகத்தையும் ஏமாத்தத்தையும் கொடுத்துட்ருப்பாங்க. நம்பிக்கையாக இருந்திருப்பீங்க. கடைசியில் அவங்க செஞ்சு வச்ச வேலை உங்களோட ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்கும். நம்பிய இடத்துல துரோகம் நடக்கும் பொழுது ரொம்ப பாதிப்புங்க. அதை சரி பண்ணவே முடியாது. மனசுக்கு அதை ஏற்றுக்க முடியாது. மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுடும். அதனால் இப்போ வரக்கூடிய காலங்களில் நீங்கள் சரியான அமைப்பில் எடுத்துகிட்டு போனோன்னா உங்களை மட்டும் நம்பி எல்லா வேலையும் செய்யுங்க. உறுதியாக இருங்க. கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துட்ருக்கு. இப்போ என்னென்ன பலன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கன்னிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். உங்களுக்கு புதன் பகவான் ஒரு நல்ல அமைப்பில் தான் இருப்பார். எப்பொழுதும் புதன் பகவான் உங்கள் ராசிநாதன்றதுனாலே நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக ஷார்ப்பாக தான் இருப்பீங்க. சில இடங்களில் உங்களையும் அறியாமல் தாங்க தவறுகள்லாம் நடக்கிறது. உங்களுக்கு தெரிஞ்சு எதுவுமே நடக்க போகிறதே கிடையாது, இனியும் நடக்காது.
ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கும் தெரியாமல் உங்களுக்கும் புரியாமல் நடந்துடுறது. உங்களை ஏமாற்றிட்டு நிறைய பேர் என்னென்ன வேலை பார்த்துருவாங்க. இதில் தான் நீங்கள் பிரச்சனையில் மாட்டீங்க. சரியாக சிந்திச்சு பார்த்தீங்கன்னா பிரச்சனையே வராது உங்களுக்கு. அவ்வளவு தெளிவாக முடிவெடுக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். சரியாக முடிவெடுப்பீங்க, சரியாக கணிப்பீங்க, சரியான அமைப்பை ஏற்படுத்துவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணங்களுக்கும் சொந்தக்காரர்கள் நீங்கள் தான். புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. எந்த செயல் செய்தாலும் வெற்றி தான். இனி அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு யோசிக்க வேணாம். எதையா இருந்தாலும் கரெக்டாக முடிவு பண்ணி ஒரே டைமில் முடிவு பண்ணி ஒரே டைமில் செய்ய ஆரம்பிங்க, வெற்றி தான். தப்பே நடக்காதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட். அதே போல் ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்ய ஆரம்பிக்க போகிறீங்க, நல்ல செயல் செய்ய போகிறீங்கன்னா வளர்ப்பிறை புதன்கிழமையில செய்யுங்க. நல்ல ஒரு அமோகமான மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் ஒரு நல்லது விசேஷம்லாம் பண்ண போகிறோன்னா பச்சை கலரில் இருக்கிற ட்ரெஸ் அன்னைக்கு போட்டுக்கோங்க. பச்சை நிறத்தாலான ஆடைகள், ஆண்களோ பெண்களோ குழந்தைகளோ ஏதோ ஒரு விதத்தில் பச்சை இருக்கிற மாதிரி உங்களுக்கு அந்த ஆடைகளை அணியும் பொழுது உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், நிறைய மாற்றம் கிடைக்கும், நிறைய சந்தோஷம் கிடைக்கும். யாரையும் உங்ககிட்ட வந்து எளிமையாக வந்து அவ்வளோ சீக்கிரம் உங்களை வந்து எதுவும் பண்ண முடியாது. அந்த பச்சை வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு கிட்டே நெருங்க விடாது தீயவங்களெல்லாம். அதனால் ஒரு நல்லது பண்ணணுன்னா நீங்கள் புதன்கிழமையில செய்யுங்க. அதே போல் பச்சை நிற ஆடை போட்டுக்கோங்க. ஒரு நல்ல இடத்துக்கு போகிறீங்க, விசேஷத்துக்கு போகிறீங்க, கோவில்களுக்கெல்லாம் போகிறீங்கன்னா பச்சை நிற ஆடை, வெளிர் பச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, டார்க்காக இருந்தாலும் பரவாயில்ல, போட்டுட்டு போங்க. உங்களுக்கே மாறுதல் தெரியும், சந்தோஷமாக இருப்பீங்க. ஏதோ ஒரு மாற்றம் இருக்கா மாதிரி இருக்கும், மனசுக்குள்ளே நிறைவாக தெம்பாக இருக்கும். நிறைய ஒரு புதிய செயல்கள் உங்களுக்கு ஏதோ வைப்ரேஷன் கிடைக்கும், நேர்மறை ஆற்றல் ஃபுல்லாக கிடைக்கும். இது வந்து புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. சிறப்பான ஒரு வழிவகை தான். இதில் கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் கடந்து வந்த பாதை வேணால் கஷ்டமாக இருக்கலாம், இனி வரக்கூடிய பாதைகளை எல்லாம் சூப்பராக தான் இருக்குது. நீங்கள் நடந்து பயணம் பண்ணுறதுக்கு தயாராக்கிட்டால் மட்டும் போதும், அது எப்படியாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குதுங்க. சூரியன் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான பலன்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. சூரிய பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக கொடுக்குறார், வேலை வாய்ப்புலையும் கொடுக்குறார், கூட இருக்கிறவங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, குடும்பத்துலேயும் ஒரு அங்கீகாரம், பிள்ளைங்கக்கிட்டேயும் ஒரு அங்கீகாரம், முயற்சி செய்யக்கூடிய இடத்துலலாம் எல்லாம் வெற்றின்றது அதுவும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட். இது எல்லாமே வந்து உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்கறதுங்க. நல்ல ஒரு அமைப்பு.
அதே போல் சூரிய பகவான் சரியாக இருக்காருன்னா குலதெய்வம் உங்களுக்கு அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எல்லா விதத்துலேயும் குலதெய்வம் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கு. பித்ருக்கள் சப்போர்ட் கிடைக்குது, மூதாதையர்களோட அருள் கிடைக்குது, மூதாதையர்களோட சொத்துகள் கூட இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த பலன் எல்லாமே இப்போ சூரிய பகவானால் உங்களுக்கு கிடைக்கிறது பெரிய சந்தோஷம்தாங்க. நிறைவான ஒரு வாழ்க்கைக்கு உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அம்சமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. நல்ல பலன் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கானது கிடைக்குது. என்ன ஒன்று, வேலை சுமை மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கூடிக்கிட்டே இருக்கும். எந்த வேலை செய்தாலும் பல மடங்கு செய்கிற மாதிரியான ஒரு அம்சத்தில் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க லீவ் போட்டாங்கன்னா அந்த வேலையை சேர்த்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். ஆனால் பொருளாதார மாற்றம் ஏற்படுது, தொழில் வளர்ச்சி ஏற்படுது. இந்த தொழில் இல்லைன்னா வேறு தொழிலுக்கு போகலாம். வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் தெளிவாக படிப்பாங்க, சிந்திச்சு செயல்படுவாங்க, புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. மேற்கல்விக்கு படிக்கிறவங்களாம் தாராளமாக படிக்கலாம். இன்ஜினியர்ஸ், நிறைய இன்ஜினியர்ஸ் வருவாங்க இப்போ. அது எந்த இன்ஜினியராக வேணால் இருக்கலாம். டெக்னாலஜியாக பயங்கரமாக இருப்பாங்க. மூளை அவ்வளோ வேலை செய்யும், பயங்கர புத்திசாலி. எல்லாத்தையும் பிரிப்பாங்க, திருப்பி செட் பண்ணுவாங்க, ஓட வருவாங்க. இதே மாதிரியான ஒரு அமைப்பில் இருப்பாங்க. பொருளாதாரத்தை ரீதியாகவும் கூட சரிங்க, இவங்க தெளிவான சிந்தனையில் தான் இருப்பாங்க. எக்கனாமிக்காக பார்ப்பாங்க, எந்த காலேஜுக்கு போகணும், எந்த படிப்பு படிக்கணும், இதில் எவ்வளோ பேசிக் இருக்குது, எல்லாத்தையும் பார்ப்பாங்க. ரொம்ப நாலேஜ் அதிகம் உள்ளவர்கள் தான் இவங்க. கவலையே படாதீங்க. கன்னி ராசிக்காரர்களை பெற்ற பேரண்ட்ஸுக்கெலாம் கவலையே கிடையாது. அவங்களாம் தெளிவாக இருப்பாங்க. இதை நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அவங்கள ஃப்ரீயாக விட்டால் மட்டும் போதும், எல்லா இடத்துலையும் ஜெயிச்சுட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. செவ்வாய் உங்களுக்கு சுமாரான பலன் தாங்க கொடுக்குறாங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? சும்மா தொல்லை பண்ணுறாங்க உங்களை. உறவினர்கள் வழியாக உங்களுக்கு ஒரு சில இடங்களில் தொல்லை பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையாக இருங்க. ஏதாவது கேட்பாங்க, இல்லைன்னு சொன்னால் கோபம் வரும். பொருளாதார ரீதியாக எதிர்பார்ப்பாங்க. உங்ககிட்ட இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்ற பட்சத்துக்கு இல்லைன்னும் பொழுது ஏதோ ஒரு விதத்தில் கோபம் வரதான் செய்யும். உங்களுக்கு பகையாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த வரைக்கும் பேசி அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்பி விட்டுருங்க. இல்லைன்னா இல்லைன்ற காரணத்தையும் சொல்லி அனுப்புங்க, வேறு வழி கிடையாது. ஒரு சில இடத்தில் பகைமையை வளர்ப்பதற்கு பதிலாக அனுசரித்து போகிறது எவ்வளோ நல்லதுன்னு தோணும். அதுதான் சொல்லிடுங்க, இந்த மாதிரி எனக்கு இல்லை, இல்லாத சூழ்நிலைக்கு தான் தரல, கோச்சிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்ற மாதிரி தெளிவாக பேசுங்க. சுக்கிரன் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. திடீர் பணவரவு, திடீர் யோகங்கள், திடீர் வீடு வாங்குவீங்க, திடீர்னு இடம் வாங்குவீங்க. எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். இன்றைக்கி தான் பொண்ணு பார்த்துட்டு வந்தேன்னுவாங்க, ஒரு மாதத்துக்குள்ளே கல்யாணமே முடிஞ்சிருக்கும். ஒரு 2 வாரத்தில் கல்யாணம் முடிஞ்சவங்களாம் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் வேகமாக டக்குன்னு முடியக்கூடிய அம்சத்தை சுக்கிர பகவான் கொடுக்குறார்.
அது எல்லாமே திடீர் ஒரு அம்சம். திடீர்னு கோவிலுக்கு போவாங்க. இன்னைக்கு எங்கேயுமே போகாத மாதிரி இருப்பாங்க, பார்த்தா கிளம்பி எங்கேயோ போவாங்க. எங்கன்னு பார்த்தா கோவிலுக்கு போகிறேன், ஊருக்கு போகிறேன், திடீர்னு வர சொல்லிட்டாங்க, இன்றைக்கி ஆஃபீஸில் வர சொன்னாங்க, லீவு தான் போட்டேன், திடீர்னு வர சொல்லியிருக்காங்க. இப்படியெல்லாம் நிறைய நடக்கிறதுக்கு சுக்கிர பகவான் அருள் பாலிக்கிறாருங்க. பொருளாதாரம் சிறப்பாக இருக்குங்க. பொருளாதார வரவு இருக்குது, செலவு இல்லாத பொருளாதாரம், நல்ல ஒரு வரவு இருக்குது. எந்த விதத்துலையும் இனி குறை கிடையாது. கன்னிராசிக்கு தெளிவான மாற்றத்தில் தான் இருக்கீங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அருளை தாங்க கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை. மனசை போட்டு குழப்பி வைப்பார். இதை செய்யாத செய், இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு ஒரு குழப்பம். ஏற்கனவே செஞ்சவங்கெல்லாம் எனக்கு அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்கன்ற ஒரு குழப்பம். இதெல்லாம் விட்டுட்டனே அப்படிங்கிற ஒரு கஷ்டம். அதே மாதிரி இதெல்லாம் எனக்கு தேவையில்லாமல் நான் வாங்கிட்டனேன்னு ஒரு பிரச்சனை. இதையெல்லாம் போட்டு மனசை போட்டு உங்களை பாதிப்படைய செய்யுதுங்க, குழப்பிக்க வைக்கிது. தெளிவான சிந்தனையை கொடுக்கல. ஏதோ ஒரு விதத்தில் தப்பு பண்ணிட்ட மாதிரி குற்ற உணர்வெல்லாம் ஏற்படுத்தும். இதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாதுங்க. எந்த தப்பும் யாரும் பண்ண போகிறது கிடையாது. ஏதோ மனுஷங்க பண்ணிட்டோம், தவறு தான், பரவாயில்ல போ அப்படிங்கிற எண்ணத்துக்கு வரணும். அதையே போட்டு யாராவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா திருப்பி திருப்பி அதையே நினச்சி நினச்சி அவங்க எப்படி சொல்ல என்ன அப்படின்னு கோவப்பட்டுகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் உடம்புக்கும் பிரச்சனை, மனசுக்கும் பிரச்சனை. மனசெல்லாம் சமாதானப்படுத்த வெளியே இருந்தாலும் ஆட்கள் வரமாட்டாங்க. நீங்கள் தான் சமாதானப்படுத்தணும். உங்கள் புத்தியை வச்சு தான் நீங்கள் சமாதானப்படுத்திக்கணும். என்ன இவங்கெல்லாம் பெரிய ஆள் நம்மளை பற்றி தப்பாக பேசுறதுக்குன்னு அடுத்த நிமிஷம் போயிட்டே இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு சந்திரன் சரியில்லாத பொழுது சில இடங்களில் பெரிய பெரிய மன சங்கடங்கள் ஏற்பட்டு உடல் ரீதியான பிரச்சனை, தேவையில்லாத வீண் விவாதங்கள்லாம் ஏற்பட்டுடும். கோவம்லாம் வரும், தேவையில்லாமல் போய் சண்டைலாம் போட்டுருவீங்க. அதனால் முடிந்த வரைக்கும் சிலதை விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. சொல்கிறவங்க யாரும் பெரிய ஆளாக ஆக முடியாது. கேட்டு நீங்கள் கெட்டு போயிடவும் போகிறதில்ல. என்றைக்கா இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. அவங்களுக்கு புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க, பேசிட்டு போட்டோம், அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாங்க. எல்லா விதத்துலையும் நல்லாயிருக்கு. தொழில் சிறப்பாக இருக்குது, லாபம் கிடைக்கும், நஷ்டம் இல்லாத ஒரு வியாபாரம் ஏற்படுத்திக்கலாம். புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கினா தொடங்கிக்கலாம். பொருளாதாரம் கரெக்டாக வருது, எந்த விதத்திலும் பிரச்சனை கிடையாது. நோய் நொடி இல்லாமல் இருப்பீங்க, ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. எல்லாமே சரியான அமைப்பில் சனி பகவான் கொடுக்குறாரு. எதையெல்லாம் உங்ககிட்ட இருந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்தாரோ அதையெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டே இருக்கார். கணவன் மனைவிக்குள்ளே ஒத்துமை ஏற்படும், புரிதல் ஏற்படும். ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குவீங்க. குழந்தைங்களும் உங்ககிட்ட எல்லாரும் அன்பாக பேசுவாங்க. ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்துக்குள்ளே ஒரு ஒற்றுமை ஏற்படும். பலகீனம் இல்லாத ஒரு அமைப்பு ஏற்படும். எப்பயுமே ஒரு பலகீனமாக இருந்த மாதிரி இருக்குது, இப்போ பார்த்தா பலகீனமே இருக்காது. தைரியத்தை கொடுத்துருவார், வைராக்கியத்தை கொடுக்குறார். தைரியம், முன்னேற்றம் எல்லாத்தையும் கொடுத்து சிறப்பான இடத்துக்கு வரீங்க. இந்த டைம் உங்களுக்கு நல்லா தாங்க இருக்குது. நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கிறது மட்டும்தான் உங்கள் கையில் இருக்குது.
நல்ல விதத்தில் பயன்படுத்திக்கோங்க. எது நடந்தாலும் நன்மைக்கே நினைங்க. ஏன்னா கடந்த காலங்களில் நிறைய சங்கடங்களை சந்திச்சிட்டிங்க, நிறைய கஷ்டம், பிரச்சனை மேலே பிரச்சனை, பேசக்கூடாதவங்களாம் பேசியிருப்பாங்க, பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் பேசியிருப்பாங்க, கேட்கக்கூடாத வார்த்தைகளெல்லாம் நீங்களும் கேட்டுட்டீங்க. விட்டுடுங்க, நடந்தது எல்லாம் நன்மைக்கே நினைங்க. அதுலேருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கிட்டீங்க. யார் யார் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இனிமேல் யாரெல்லாம் எங்கே வைக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுக்கு மேலே யார்கிட்டயாவது ரொம்ப டீப்பாக இறங்க போகிறது கிடையாது. குடும்ப ரகசியத்தை சொல்ல போகிறது கிடையாது. குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா யாரோட தலையீடு வேணாம், நாங்களே பார்த்துக்குறோம் எங்கள் பிரச்சனையேன்னு சொல்கிற அளவுக்கு தைரியமாக வந்திருக்கீங்க. ஏன்னா ஒரு சின்ன பிரச்சனைனாலும் யார்கிட்டயா சொல்லி இதை சரி பண்ணலாமான்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு தோல்வியாக போயிருக்கும், நிறைய இடத்துல அவமானமாக போயிருக்கும். உங்களை ஒரு மாதிரி பேசுவாங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்க துணையை ஒரு மாதிரி பேசுவாங்க. அப்போ வந்து எவ்வளோ கஷ்டத்தை தெரியுமா சந்திச்சிருப்பீங்க. சரி, நம்ம போய் தப்பாக சொல்லிட்டோமே, நம்மளே பேசியிருந்தாலே அது ஒரு பிரச்சனையே இல்லையா, அதுங்க போய் தப்பு தப்பாக நம்மளை பற்றி பேசுதுங்களேன்ற அளவுக்கு உங்கள் மன சங்கடத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. இப்போ அப்படி கிடையாதுங்க, தெளிவாக முடிவு பண்ணுவீங்க யார் எப்படின்ட்டு. இந்த காலகட்டத்தை உங்களுக்கு சனி பகவான் நல்ல இடத்துலேருந்து கொடுக்கறது உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது எப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ராகு நல்ல இடத்துலேருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறார், பொருளாதாரம்லாம் கொடுக்குறார், அதே அளவுக்கு செலவு கொடுக்குறார், சுப விரைய செலவாக கொடுக்குறார். வண்டி வாகனம் வாங்க போகிறீங்களா, இல்லை வீடு வாங்க போகிறீங்களா, வீடு கட்ட போகிறீங்களா, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான செலவு இருக்குது. திருமணம் பண்ணுவாங்க, வளைகாப்பு பண்ணுவாங்க, கோவிலுக்கு நிறைய பண்ணுவாங்க. இதையெல்லாம் சுப விரய செலவாக ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அவர் அவர் வேலையை செஞ்சிட்டு இருக்கட்டும், நீங்கள் எப்படி செய்ய போகிறீங்கன்னு பார்த்து செய்யுங்க. மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்குறாரு, வைராக்கியத்தை கொடுக்குறாரு. எத்தனை பேருடா என்னை இப்படி பேசுனீங்க, இப்போ வாருடா எல்லாரும் முன்னாடி நிமிர்ந்து நிற்கிறேன்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஒரு தைரியத்தை கொடுப்பதற்காக ராகு பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. இந்த காலகட்டமும் உங்களுக்கு சிறப்பான காலகட்டம் தான். சிந்திச்சு செயல்பட்டால் மட்டும் போதும். எதை எப்படி பண்ணணும், எந்த செலவாக இருந்தாலும் ஆற்றுல அளந்து போட்டாலும் அளந்து போடுன்னு தான் சொல்லுவாங்க. அள்ளி கொட்டிட்டு வராதிங்க, எவ்வளோ போட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியணும். அதை பாரு, எந்த செலவு செய்தாலும் கணக்கு பார்த்து செய்யுங்க. கணக்கு எழுதி வைங்க. எத்தனை ஆண்டு காலம் கழித்து கூட அந்த கணக்கை பார்ப்பாங்க. அது உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கெல்லாம் அதெல்லாம் ஒரு ரெக்கார்டுங்க. எங்கள் தாத்தா பாரு எவ்வளோ கணக்கு எழுதி வச்சுருக்காங்க, எங்கள் பாட்டி பாரு எவ்வளோ கணக்கு எழுதி வச்சுருக்காங்கன்ட்டு அவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் எல்லாம் மாறிக்கிட்டு வருது. நாளைக்கு வருங்காலங்களில் எப்படி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. புதிய அமைப்பு வரும்பொழுது அது சரியான பலனாக இருந்துட்டால் பரவாயில்ல, இல்லைன்னா நீங்கள் வழிகாட்டுதலாக இருக்கணும். அதுக்கு தான் சொல்கிறேன், இப்போ எல்லாத்தையும் கணக்கு எழுதி வச்சு கணக்கு பாருங்கள்.
உங்கள் ஜென்மத்திலே கேது வர்றது கொஞ்சம் வந்து சிரமந்தாங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? உடல் ரீதியான பிரச்சனைகள் வருங்க. கேது சரியில்லாமல் இருந்தால் சில சமயங்களில் உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும். அது உங்கள் ஜென்மத்திலே இருக்கிறதுனால, அதாவது உங்கள் ராசியில் இருக்குது. அது கொஞ்சம் உடம்புக்கு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏதாவது சின்ன சின்ன மனசு கஷ்டம், இல்லை மன பிரச்சனை, இல்லை வயிறு பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, தலைவலிக்குதுன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஆனால் பிரச்சனை கிடையாது, இருந்தாலும் இந்த மாதிரி தேக ஆரோக்கியத்தை கெடுத்து விடுவார். நல்லா இருக்கிற குழந்தை டக்குன்னு பார்த்தா உடம்பு சரியில்லைன்னுவாங்க. கன்னிராசியாக இருக்கும், அது நல்லா இருந்திருக்கும். ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா விளையாடிக்குது, எப்போ பார்த்தா திடீர்னு பார்த்தா உடம்பு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திடீர்னு ஒரு உடம்பு பாதிப்பை மட்டும் ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கிறாருங்க கேது பகவான். அதே போல் அரசாங்க உதவியெலாம் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா காலதாமதம் ஏற்பட்டுடும், ரொம்ப நாள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். வர வேண்டிய நேரத்தில் வந்தால் உங்களுக்கு வளர்ச்சி, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரியான அமைப்பில் கேது பகவான் இருக்கார். விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க, வேறு வழியே கிடையாது. விநாயகரை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. அவர் வந்து அவர் பாதத்தில் சரணடைஞ்சு பாருங்க. கூடிய விரைவில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நல்ல வாழ்க்கைக்கு நல்ல துணையோட குடும்பத்தோட சந்தோஷத்தோட நிம்மதியாக நிறைவான வாழ்க்கை வாழலாங்க. இறைவனோட அனுகிரகம் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்குது. இதை தொடர்ந்து நீங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தால் மட்டும் போதும், வேறு எந்த பெரிய பிரச்சனைகளும் இல்லை. இனி வரக்கூடிய காலமெல்லாம் சிறப்பான காலமாக இருக்குதுங்க.